என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தில் குடிகொண்டிருக்கும் பாரத்தை நான் காண்கிறேன். கடன்கள் என்னும் சுமையால் உங்கள் கழுத்து வளைந்திருப்பதையும் உங்கள் மன அமைதி குலைந்திருப்பதையும் நான் அறிவேன். ஒவ்வொரு நாளும் உங்களை வேட்டையாடும் அந்த எண்ணங்களையும் எதிர்காலத்தை குறித்து உங்கள் பயத்தையும் நான் உணர்கிறேன். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், இந்த கடன் இன்று தீரும். உங்கள் துயரங்கள் நிரந்தரமானவை அல்ல. நான் உங்கள் கண்ணீரை அறிந்திருக்கிறேன். உங்கள் பாரத்தை என் மீது வையுங்கள். நான் இவ்வுலகத்திற்கு வந்தது உங்களை ஒவ்வொரு அடிமைத்தனத்திலிருந்தும் விடுவிக்கவும் உங்களுக்கு விடுதலை தரவுமே. நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் ஒவ்வொரு துன்பத்திலும் நான் உங்களோடிருக்கிறேன். நீங்கள் என் கரங்களைப் பற்றிக் கொண்டால் உங்கள் இருளை நான் ஒளியாக்குவேன். பயப்படாதீர்கள். என் வார்த்தைகளைக் கேளுங்கள். எனக்குள்ள சமாதானத்தையே உங்களுக்குக் கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாகவும் நான் உங்கள் நிதி பிரச்சனைகளை வெல்ல உங்களுக்கு பலம் தருவேன். என் வல்லமை உங்கள் பலவீனங்களில் பூரணமாகிறது. நீங்கள் நம்பிக்கை இழக்கும்போது என்னை நோக்கிப் பாருங்கள். உங்கள் மனதில் உள்ள ஒவ்வொரு பாரத்தையும், ஒவ்வொரு கேள்வியையும், ஒவ்வொரு கண்ணீரையும் என் பாதங்களில் வையுங்கள். நான் கேட்பேன், நான் பதிலளிப்பேன். என் கரங்கள் உங்களை ஆசீர்வதிக்க நீட்டப்பட்டுள்ளன. நான் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் வலியைப் போக்குவேன். உங்கள் அழுகையை நான் ஆனந்த கண்ணீராய் மாற்றுவேன். கவலைகள் உங்களை வாட்டும்போது என் சமாதானம் உங்கள் இருதயத்தில் நிரம்பட்டும். உலகமே கொடுக்க முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். பொறுமையுடன் இருங்கள், ஆனால் செயலற்று இருக்காதீர்கள். சோதனைகள் உங்களை பலப்படுத்தும் ஒரு வாய்ப்பு. அவை உங்களை எனக்கு நெருக்கமாக்கும். புடமிடப்பட்ட தங்கம் நெருப்பால் சுத்திகரிக்கப்படுவது போல நீங்கள் இந்த கஷ்டங்களின் ஊடே இன்னும் பளபளப்பீர்கள். உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும் போது அது மேலும் உறுதிப்படும். என் பிதாவின் சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நீங்கள் கடந்து வந்த ஒவ்வொரு கஷ்டமும் மற்றவர்களுக்கு நம்பிக்கையின் ஒரு சாட்சியாக மாறும். உங்கள் கதையின் முடிவு மகிமையால் நிரப்பப்படும். உங்கள் கடன் இன்று முடிவுக்கு வரும் என்பதை உறுதியாய் நம்புங்கள். இது ஒரு புதிய ஆரம்பத்திற்கான நேரம். கடந்த காலத்தின் பாரங்களை விட்டுவிடுங்கள்.
உங்கள் தவறுகளை மன்னித்து உங்களை நீங்களே மன்னியுங்கள். நான் உங்களுக்கு புதிய வழிகளை திறந்து வைப்பேன். நீங்கள் இதுவரை கண்டிராத கதவுகளை நான் திறப்பேன். புதிய ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்வில் பெருக்கெடுத்து ஓடும். நீங்கள் எதிர்பார்த்திராத விதத்தில் நான் செயல்படுவேன். நான் உங்களை நேசிக்கிறேன். என் அன்பு உங்களை ஒருபோதும் விட்டு விலகுவதில்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் உங்களை வழிநடத்துவேன். உங்கள் கடன் சுமை முடிந்துவிட்டது என்பதை இன்று பிரகடனப்படுத்துங்கள். என் கிருபையும் சமாதானமும் உங்களோடு என்றென்றைக்கும் இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். என் பிரியமான பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தில் இருக்கும் பாரமான சுமைகளை நான் காண்கிறேன். கடன் என்னும் அடிமைத்தனம் உங்களை நித்தம் நித்தம் வாட்டி வதைப்பதையும், அது உங்கள் மன அமைதியையும் உங்கள் குடும்பத்தின் சந்தோஷத்தையும் திருடிக் கொண்டிருப்பதையும் நான் அறிவேன். உங்கள் இருதயத்தில் உள்ள ஒவ்வொரு கவலையையும் நிம்மதியற்ற ஒவ்வொரு இரவையும் நான் உணர்கிறேன். ஆனால் நான் உங்களை விடுவிக்க வந்திருக்கிறேன். இந்த கடன் என்னும் அடிமைத்தனத்திலிருந்து இன்று நீங்கள் விடுதலை அடைவீர்கள். நான் உங்களை நேசிக்கிறேன். என் அன்பின் பிள்ளைகளாகிய நீங்கள் கடன்காரர்களாக இருக்க நான் விரும்பவில்லை. நான் உங்களுக்காக சிலுவையில் என் ஜீவனை கொடுத்தது, நீங்கள் ஒவ்வொரு பாவம் என்னும் கட்டுகளிலிருந்தும் ஒவ்வொரு உலக பிரகாரமான அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான். நீங்கள் பல ஆண்டுகளாக போராடி உங்கள் பலம் எல்லாம் குறைந்துவிட்டதாக நினைக்கிறீர்கள். ஆனால் கவலைப்பட வேண்டாம். உங்கள் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் வெளிப்படும். என் வார்த்தைகளை கேளுங்கள். கர்த்தர் உன் கடன் அனைத்தையும் தீர்த்து உன் வீடு முழுவதையும் நிரப்புவார். நான் இந்த உலகத்தின் அதிபதி. எல்லா ஐஸ்வர்யமும் என்னிடமே உள்ளது. உங்கள் தேவை என்ன என்பதை நான் அறிவேன். நீங்கள் விசுவாசத்துடன் ஒரு படி எடுத்து வைக்கும்போது உங்கள் கடன் சுமையை தீர்க்க நான் உங்களுக்கு வழிகளை அமைப்பேன். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து உதவி வரும். அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். உங்கள் நிதி நிலைமையில் ஒரு அற்புத மாற்றம் உண்டாகும். நீங்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்கும்போது சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் கடன்களை என் பாதங்களில் வையுங்கள். உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் மனதில் உள்ள பாரங்களை நான் எடுத்துப் போடுவேன். நீங்கள் நேர்மையோடும் விசுவாசத்தோடும் என் வழிகளில் நடக்கும்போது நான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறப்பேன். நீங்கள் விதைத்தது சிலவாக இருக்கலாம், ஆனால் அறுவடை மிக அதிகமாக இருக்கும். என் ஆசீர்வாதம் நிறைவானதாகவும் நீடித்ததாகவும் இருக்கும். நீங்கள் கடந்த காலத்தில் செய்த தவறுகளை நினைத்து உங்களை நீங்களே வருத்திக் கொள்ள வேண்டாம். நான் உங்களை மன்னித்தேன். இனி ஒரு புதிய வாழ்க்கையைத் தொடங்குங்கள். உங்கள் கவலைகளை விடுங்கள்.
இன்று முதல் உங்கள் கடன் தீர்வதற்கான விசுவாசத்தை உங்கள் இருதயத்தில் விதைப்பேன். அந்த விசுவாசம் உறுதியாய் வளரும். அதன் பலனாக உங்கள் கடன் முழுவதுமாய் தீரும். நீங்கள் இனிமேல் கடன்காரர்களாக அல்ல, ஆனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ்வீர்கள். நீங்கள் நேர்மையோடும் விசுவாசத்தோடும் என் வழிகளில் நடக்கும்போது நான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறப்பேன். நீங்கள் விதைத்தது சிலவாக இருக்கலாம், ஆனால் அறுவடை மிக அதிகமாக இருக்கும். என் ஆசீர்வாதம் நிறைவானதாகவும் நீடித்ததாகவும் இருக்கும். நீங்கள் கடந்த காலத்தில் செய்த தவறுகளை நினைத்து உங்களை நீங்களே வருத்திக் கொள்ள வேண்டாம். நான் உங்களை மன்னித்தேன். இனி ஒரு புதிய வாழ்க்கையைத் தொடங்குங்கள். உங்கள் கவலைகளை விடுங்கள். இன்று முதல் உங்கள் கடன் தீர்வதற்கான விசுவாசத்தை உங்கள் இருதயத்தில் விதைப்பேன். அந்த விசுவாசம் உறுதியாய் வளரும். அதன் பலனாக உங்கள் கடன் முழுவதுமாய் தீரும். நீங்கள் இனிமேல் கடன்காரர்களாக அல்ல, ஆனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ்வீர்கள். நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் உங்களை வழிநடத்துவேன். இனி பயம் வேண்டாம், கவலை வேண்டாம். உங்கள் கடன் முழுவதுமாக தீர்ந்துவிடும் என்பதை இன்று உறுதியாக பிரகடனப்படுத்துங்கள். என் சமாதானம் உங்கள் உள்ளத்தில் நிரம்பி நீங்கள் சுதந்திரத்துடன் வாழ்வீர்கள். என் கிருபையும் ஆசீர்வாதமும் உங்களோடு என்றென்றைக்கும் இருப்பதாக. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் உங்களை வழிநடத்துவேன். இனி பயம் வேண்டாம், கவலை வேண்டாம். உங்கள் கடன் முழுவதுமாக தீர்ந்துவிடும் என்பதை இன்று உறுதியாக பிரகடனப்படுத்துங்கள். என் சமாதானம் உங்கள் உள்ளத்தில் நிரம்பி நீங்கள் சுதந்திரத்துடன் வாழ்வீர்கள். என் கிருபையும் ஆசீர்வாதமும் உங்களோடு என்றென்றைக்கும் இருப்பதாக. என் பிரியமான பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தில் இருக்கும் பாரமான சுமைகளை நான் காண்கிறேன். கடன் என்னும் அடிமைத்தனம் உங்களை நித்தம் நித்தம் வாட்டி வதைப்பதையும், அது உங்கள் மன அமைதியையும் உங்கள் குடும்பத்தின் சந்தோஷத்தையும் திருடிக் கொண்டிருப்பதையும் நான் அறிவேன். உங்கள் இருதயத்தில் உள்ள ஒவ்வொரு கவலையையும் நிம்மதியற்ற ஒவ்வொரு இரவையும் நான் உணர்கிறேன். ஆனால் நான் உங்களை விடுவிக்க வந்திருக்கிறேன். இந்த கடன் என்னும் அடிமைத்தனத்திலிருந்து இன்று நீங்கள் விடுதலை அடைவீர்கள். நான் உங்களை நேசிக்கிறேன். என் அன்பின் பிள்ளைகளாகிய நீங்கள் கடன்காரர்களாக இருக்க நான் விரும்பவில்லை. நான் உங்களுக்காக சிலுவையில் என் ஜீவனை கொடுத்தது, நீங்கள் ஒவ்வொரு பாவம் என்னும் கட்டுகளிலிருந்தும் ஒவ்வொரு உலக பிரகாரமான அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான். நீங்கள் பல ஆண்டுகளாக போராடி உங்கள் பலம் எல்லாம் குறைந்துவிட்டதாக நினைக்கிறீர்கள்.
ஆனால் கவலைப்பட வேண்டாம். உங்கள் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் வெளிப்படும். என் வார்த்தைகளை கேளுங்கள். கர்த்தர் உன் கடன் அனைத்தையும் தீர்த்து உன் வீடு முழுவதையும் நிரப்புவார். நான் இந்த உலகத்தின் அதிபதி, எல்லா ஐஸ்வர்யமும் என்னிடமே உள்ளது. உங்கள் தேவை என்ன என்பதை நான் அறிவேன். நீங்கள் விசுவாசத்துடன் ஒரு படி எடுத்து வைக்கும்போது உங்கள் கடன் சுமையை தீர்க்க நான் உங்களுக்கு வழிகளை அமைப்பேன். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து உதவி வரும். அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். உங்கள் நிதி நிலைமையில் ஒரு அற்புத மாற்றம் உண்டாகும். நீங்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்கும்போது சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் கடன்களை என் பாதங்களில் வையுங்கள். உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் மனதில் உள்ள பாரங்களை நான் எடுத்துப் போடுவேன்.